மீஞ்சூர் ரயில் நிலையம் அருகே ரயில்வே கேட் திறக்க காலதாமதம் ஆனதால் பொதுமக்கள் ரயிலை மறித்து போராட்டம் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீஞ்சூர் ரயில் நிலையம் அருகே உள்ள ரயில்வே கேட்டில் திடீரென ஏற்பட்ட சிக்னல் கோளாறால் சுமார் 2 மணி நேரம் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தண்டவாளத்தை கடக்க முடியவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திடீரென தண்டவாள பகுதிக்கு நடுவே நின்று ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சென்னை கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது.
எல்லா ரோடுமே டிராபிக்குங்க. நந்தியம்பாக்கம் டிராபிக் க்ளோஸ் ஆகிட்டு அங்கே இருக்கிறவங்க இங்கே வராங்க, இது க்ளோஸ் ஆகிட்டு இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறாங்க. பல பிரச்சனைங்க ஐயா. ஒரு தாய் கர்ப்பிணி இடுப்பு வலி பட்டு கூட தாண்டி போய் ஒரு மருத்துவமனை சிகிச்சை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க கூட பள்ளிக்கு போக முடியாத சூழ்நிலையா. அந்த பீக் அவர் ஆனாலும் கொஞ்சம் ஃப்ரீ கொடுக்கணும். ரயில்வே என்ன பண்ணுறாங்க, அவங்க துறையை சரி பண்ணிக்கணும்னு இதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பொதுப்பணித்துறையும் வந்து இந்த வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ரயில்வே துறையும் மாநில அரசுக்கு ஒத்துழைப்பு தரணும் ஐயா. அதுதான் மக்கள் கோரிக்கை.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.